இன்னைக்கு வீடியோல ஒரு சூப்பரான இடம் தாங்க பார்க்க போறோம். இந்த இடத்துக்கு பக்கத்துல அந்த அளவுக்கு செழிப்பான ஒரு அட்மாஸ்பியர்ல இந்த இடம் நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மண் பூமியில அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சுத்தியுமே தோட்டம், வயலு, குளங்கள், அது மட்டும் இல்லாம அமைதியான இடத்துல நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் இருபது அடி வழிப்பாதையில. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ சூப்பரான இடம், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு நாள் இடம் வாங்க முடியும். அப்போ உங்களுக்கு நம்ம சேனல் கண்டிப்பா யூஸ் ஆகும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு இயற்கையான சூழல்ல இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மண் பூமி. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியில தார் ரோட்ல இருந்து இருபது அடி வழிப்பாதையில தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பொறுத்த மட்டுக்குமே கிழமேல் இடமா இருக்கு. அதாவது மேற்கும் கிழக்குமா இடம் இருக்கிறதுனால நீங்க கோழி பண்ணை வைக்கணும்னு நினைச்சாலும் இந்த இடம் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா கோழி பண்ணை வைக்கிறதுக்கு கிழமேல் இடம் தான் பார்ப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த இடம் நம்மளுக்கு ஃபுல்லாவே வேலி போட்டிருக்கு. இந்த பவுண்டரி தெரியுதா? இந்த வேலி போட்டிருக்க எல்லாமே நம்ம இடம் தான். ஸோ அதனால இந்த இடத்த நீங்க மொத்தமாவே வாங்கிக்க முடியும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஏக்கர் பத்து சென்ட், ஊர்களுக்கும் ரொம்ப பக்கத்துல. ஸோ சூப்பரான லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு. இது எங்க இருக்கு அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? இது வந்து தென்காசி மாவட்டத்துல கரெக்டா தென்காசி டு திருநெல்வேலி போற பைபாஸ்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள வந்தா கரிசலூர்னு ஒரு ஊர் இருக்கு பாருங்க. அந்த ஊருக்கு பக்கத்துல தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ அதனால நீங்க குழப்பிக்கவே வேணாம், கோவப்படவும் வேணாம். நேர்ல வந்துருங்க, கம்மி பண்ணியும் பேசலாம். அதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே ஓனர் கொடுக்குறாரு. ஸோ அதனால பயன்படுத்திக்கோங்க. வீடியோல சொல்ற ரேட்டை வச்சு இதான் ரேட்டு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நேர்ல வந்துருங்க. ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.